ஏய் தங்கமுத்து,
வாங்க அண்ணே.
ஆ
This is radio second ஹேண்ட்ல வாங்கினேன்.
ah
This is chair second ஹேண்ட்ல வாங்கினேன். This is my wife.
அதையும் செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினாக்கும்.
அண்ணா அது மட்டும் புதுசா வாங்கினேன். This children
இது எங்க சந்தையில வாங்குறீங்களாக்கு? வேற எங்க வாங்குறீங்க? புடிச்சுக்க.
அது என் பொண்டாட்டி வாங்கினேன்.
ஆ
அப்புறம் எங்க வந்தீங்க?
காப் ஷாட் போலான்னு வந்தேன்.
Coffee?
Ah Ah
I don't like coffee. போட்டுட்டா ragi malt, Boost, Oval, extra extra extra.
டேய், ஒரு பத்து ரூபா இருக்குதுன்னு ஆடாதடா. இந்த வெள்ளையும் சொல்ல என்னைக்கு நிலைச்சு நிக்காது. இது ஏன் நீ லாண்டரியில போட்டீங்கன்னா திருப்பி வாங்க முடியாத நிலைமையில வரும்டா தங்கமுத்து.
I know I family settled. I family பல்கலைக்கழகம்.
ஓ,
அண்ணே என்னண்ணே சௌக்கியமா?
யார் அவன் மூணு மணியோட ஒருத்தன் வந்திருக்கான்?
என் பொண்டாட்டிக்கு முறை மாமன் அடிக்கடி வந்து போவார்.
எங்க மாமா.
உங்க மாமா.
ம்.
இவரு அடிக்கடி வந்து போவாரு. எங்கடா உன் மூஞ்சியை காட்டு. தம்பி இங்க வா, உன் மூஞ்சியை காட்டுறா. இந்தா புடிச்சுக்கடா. இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாரு.
எதுக்குண்ணே?
பாருடா, ஒரு உண்மை தெரியும்.
தெரியல என்ன? ஆமாண்ணே,
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இல்ல?
ஆமாண்ணே.
டேய் கண்ணா, நீ யார பார்க்க வந்த?
பையனை பார்க்க வந்தேன்.
பையனை பார்க்க வந்தானா? இவனை பார்க்க வரல.
இவரை யாரு பாப்பா?
உன்னை எவன் பாப்பா? அப்புறம் யார பார்க்க வந்த?
என் முறப்பனை பார்க்க வந்தேன், பையனை பார்க்க வந்தேன். இவங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது.
முறை பொண்ணை பார்க்க வந்திருக்கான், பையனை பார்க்க வந்திருக்கான், மொத்தத்துல உன்னை பார்க்க வரல.
ஆ.
லேசா நெஞ்சு வலிக்குமே. இப்படி ஒரு முறை மாம, இப்படி ஒரு பையன், இப்படி ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்கிற. இதுல you family very settled, you family all பல்கலைக்கழகம். ஏய், எப்படா நீங்க ஓவல் கொக்கோ எல்லாம் சாப்பிடுறீங்க? அத சாப்பிடுறதுக்கு வேற எதையாவது சாப்பிடலாம்டா.